சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்த அம்மா சாரதா கிட்ட ஆபீஸ்க்கு போக இருந்த ரமேஷ் வந்தான். என்னப்பா, என்கிட்ட ஏதாவது பேசணுமா உனக்கு?
ஆமாம்மா, Anamikaவோட நீண்ட கூந்தலுக்கு ஆகுற செலவ பத்தி உன்கிட்ட பேசணும்மா.
கொறச்சுக்க சொல்லி நானும் சொல்லிட்டேன்பா, உன் பொண்டாட்டி தான் கேக்க மாட்டேங்கறா. என்ன செய்யறது சொல்லு? கண்ண மூடி திறக்கறதுக்குள்ள ஒரு மாசம் போயிடுது. இந்த மாசம் முழுக்க அவளோட தலைமுடிக்கு ஆகுற ஆயிலு, ஷாம்பு செலவ நெனச்சாலே தல சுத்துது. மாசம் இருபதாயிரம் ரூபாய் ஆகுது. இத நம்பி அந்த மளிகை கடைக்காரன் ஒரு வீடே கட்டிட்டான்.
அம்மா, நான் பேச வந்தது Anamika கிட்ட நீங்க இந்த செலவ பத்தி பேசுறீங்களே அத பத்தி தான். என்னென்னமோ பேசுறீங்க.
நான் என்ன பொய்யாப்பா சொல்றேன்? மளிகை ஜாமான் செலவ பாரு.
அம்மா, Anamika என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே அவளோட முடிக்கு ஆகுற செலவ பத்தி ஏற்கனவே சொன்னா. அப்ப அதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குமா. அவகிட்ட இந்த தலைமுடிக்கு ஆகுற செலவ குறைச்சுக்கோன்னு பேசாதீங்கம்மா. ஏற்கனவே நீங்க பேசுன பேச்சுக்கு ராத்திரி முழுக்க நான் அவகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா?
அப்படியாப்பா, ராத்திரி தூங்குனியா இல்லையா நீ?
ரெண்டு மூணு மணி நேரம் தூங்குனேம்மா. இனிமே நீங்க அவளோட முடிக்கு ஆகுற செலவ பத்தி கொஞ்சம் கூட பேசாதீங்க. குறைச்சுக்கோன்னு மட்டும் அறிவுரை சொல்லிடாதீங்க.
நீ இவ்ளோ சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன்பா அத பத்தி பேசப் போறேன் அப்படின்னு சாரதா சொன்னதும் ரமேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். மளிகை கடைக்காரன் ராஜு திரும்ப திரும்ப அந்த கடையில ஒரு மூலையில இருந்த கேலண்டரை பாத்துக்கிட்டு தெருவ பாத்துக்கிட்டு நின்னுட்டு இருந்தான். அந்த கடையில வேலை செஞ்ச செல்லப்பா அத பாத்துட்டு ராஜு கிட்ட வந்தான்.
என்ன ஓனர், திரும்ப திரும்ப கேலண்டரையே பாத்துட்டு இருக்கீங்க, அப்புறம் தெருவையும் பாக்குறீங்க. இன்னைக்கு என்னாச்சு ஓனர் உங்களுக்கு? டேய், இன்னைக்கு தேதி என்ன? ரெண்டாம் தேதி ஐயா. இன்னும் நம்ம சாரதா மேடம காணோமே. இந்த மாசத்துக்கு அவங்க மருமகளுக்கு தேவையான ஹேர் ஆயிலையும் ஷாம்புவையும் வாங்கறதுக்கு வந்திருக்கணுமே, இன்னும் வரவே இல்ல. அதனால தான் நான் இந்த கேலண்டரையும் ரோட்டையும் மாத்தி மாத்தி பாத்துக்கிட்டு இருக்கேன். வந்துருவாங்க ஓனர். இவ்ளோ டென்ஷன் ஆனா எப்படி?
வீட்ல அவங்களுக்கு வேலை இருக்கும்ல, அத முடிச்சிட்டு வருவாங்க.
என் டென்ஷன் உனக்கு புரியாதுடா. சாரதா மேடம் அவங்க மருமகளுக்காக வாங்குற மளிகை பொருளுக்கான பணத்தை நம்பி தான் இன்னொரு வீட்டுக்காக லோன் கூட வாங்கியிருக்கேன். சாரதா மேடம் வர்றதுக்கு ஒரு நாள் லேட் ஆனாலும் அந்த லோன்காரன் எனக்கு ஃபோன் பண்ணி அதிக வட்டி கேட்பான். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த இன்னொருத்தன் கேள்விப்பட்டு குறைஞ்ச விலைக்கு பொருள் தரேன்னு சொன்னா சாரதா மேடம் அங்க போயிடுவாங்க. அப்புறம் நம்ம அவங்கள இழக்க வேண்டி வந்துரும். ஐயோ, வந்துருவாங்க ஓனர். டேய் டேய், கொஞ்சம் நீ சாரதா மேடம் வீடு வரைக்கும் போய் ஒளிஞ்சிருந்து பாரு. அவங்க வந்துட்டு இருக்காங்களா, ஏதாவது பண்றாங்களா? என்ன ஓனர் இப்படி டென்ஷன் ஆகுறீங்க? அதெல்லாம் எப்படியும் வந்துருவாங்க. அவங்க எப்பவும் நம்ம கிட்ட தானே வாங்குறாங்க. கண்டிப்பா நம்ம கிட்ட தான் வருவாங்க. நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. இங்க பாருடா, இந்த மாசம் சம்பளம் உனக்கு வேணும்னா நான் சொல்றத நீ செய். ஐயையோ போறேங்க ஓனர். அவங்க வீட்டுக்குள்ள போகாம தூரத்துலயே நின்னு அவங்க என்ன பண்றாங்கன்னு வேவு பாக்குறேன்.
அப்படின்னு சொல்லி செல்லப்பா கடையில இருந்து வெளிய வந்து சாரதா வீட்டுக்கு வந்தான். கொஞ்ச தூரத்துல நின்னு பார்த்தான். சாரதா என்ன பண்றாங்க நோட்டம் விட்டான். வீட்டு வாசல்ல Anamika நீண்ட கூந்தலைய வச்சுக்கிட்டு சோகமா உட்கார்ந்துகிட்டு இருந்தத மாமியார் சாரதா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்ன விஷயம் மருமகளுக்கு புரியல, தப்பா எடுத்துக்கிட்டு இருந்திருக்கா. அதனால தான் இப்படி உட்கார்ந்து சோகமா இருக்கா. இப்ப போயி நான் அவள சமாதானப்படுத்தணும். அவள இப்ப சிரிக்க வைக்கணும். புள்ள வர்ற வரைக்கும் இவ இப்படியே சோகமா உட்கார்ந்திருந்தா அவன் மனசு தாங்காது அப்படின்னு சொல்லி Anamika கிட்ட வந்தாங்க. Anamika மாமியார் சாரதாவை பார்த்து மௌனமா இருந்தா. என்ன மருமகளே, என்ன பார்த்தும் எதுவும் பேச மாட்டேங்கிறிய? எதை பத்தி பேசினாலும் மறுபடியும் என்னோட முடி கிட்ட தான் நீங்க வருவீங்க அத்த. அதான் எதை பத்தியும் பேசாம இருக்கிறதே நல்லதுன்னு உங்க முகத்தை பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கேன். நான் செய்யற செலவை பத்தி கொஞ்சம் நீ யோசிச்சு பாத்தேனா இப்படியெல்லாம் பேச மாட்டேமா. அத்த, நான் ஒன்னும் வேணும்னே செலவு பண்ணல இல்லையா? யாருக்குமே கிடைக்காத இந்த நீளமான கூந்தல கடவுள் எனக்கு கொடுத்தான். என்ன செய்யறது சொல்லுங்க? கடவுள் கொடுத்த முடியாமா காப்பாத்திக்கணும் தான், வேற வழி இருக்கா? நீயே யோசிச்சு பாருமா. நீ தினமும் தலை குளிக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு லிட்டர் ஷாம்பு ஆகுதா இல்லையா? ஆகுதுதான் அத்த. நீ யூஸ் பண்ற ஒரு லிட்டர் ஷாம்பு விலை என்னன்னு தெரியும். ஒரு மாசம் முழுக்க கணக்கு போட்டா எவ்ளோ வருது பாரு. எனக்கு நல்லா தெரியும் அத்த. ஒரு ஷாம்புக்கே இவ்ளோ ஆகுதுன்னா அப்புறம் ஆயில் போடுற. அது நான் தினமும் போடுறது இல்லையே, ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை தானே போடுறேன். தினம் போடுறியோ ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை போடுறியோ எப்படியோ ஒண்ணு, தலைக்கு எண்ணெய் வைக்கிறியா இல்லையா? அத வைக்கலன்னா நல்லா இருக்காதே. அதுக்கு எவ்ளோ செலவாகுதுன்னு எண்ணி பாருமா. ஐயோ அத்த, கொஞ்ச நேரம் என்ன தனியா விடுறீங்களா? எனக்கு கொஞ்சம் நிம்மதி வேணும். சரி மருமகளே, நான் மளிகை கடைக்கு போய் இந்த மாசத்துக்கு தேவையான பொருளை வாங்குறேன். சரிங்க அத்த அப்படின்னு Anamika சொன்னதும் சாரதா வீட்டுக்குள்ள போனாங்க. இத கேட்ட செல்லப்பா வேகமா கிளம்புனான். கடைக்கு வந்து விஷயத்த சொன்னான். அத ராஜு கேட்டான். அதுக்குள்ள சாரதாவே மளிகை கடைக்கு வந்துட்டாங்க. அத பார்த்து சந்தோஷப்பட்ட ராஜு,
ஓ வாங்க மேடம் வாங்க, வந்து உட்காருங்க. அடே செல்லப்பா, சாரதா மேடம்க்கு சின்ன கூல் ட்ரிங்க்ஸ் கொண்டு வா, அதுக்கு பணம் வாங்காதடா.
அப்படின்னு பணிவா சொன்னான். இந்த மரியாதை எனக்காகவா? நான் வாங்கிட்டு போற ஷாம்பு ஹேர் ஆயிலுக்காக தானே? எனக்கு நல்லா தெரியும்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேடம். நான் கொடுக்கற மரியாதை உங்களுக்கு தான், நீங்க எடுத்துட்டு போற பொருளுக்கு இல்லையே.
இதுக்கு முன்னாடி கூட மாசம் மாசம் மளிகை பொருளை நான் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போனேன். அப்பெல்லாம் கூட எனக்கு இந்த மாதிரி மரியாதை ஒன்னும் கிடைச்ச மாதிரி இல்லையே. உட்காருன்னு சொன்னதில்ல, இந்த மாதிரி ஒரு பத்து ரூபா கூல்ட்ரிங்க்ஸ கூட எடுத்து கொடுத்தது இல்லையே.
ஐயோ, அதெல்லாம் இப்ப எதுக்கு மேடம்? நீங்க இன்னிக்கு வருவீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தேவையான ஷாம்பு பாட்டிலுங்க, ஹேர் ஆயில் பாட்டிலுங்க எல்லாத்தையும் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன். பணத்த கட்டுனீங்கன்னா என் கடை பையன் பொருள் எல்லாத்தையும் பத்திரமா வண்டில ஏத்தி நீங்க வீட்டுக்கு போறதுக்குள்ள பொருள சேர்த்துருவான்.
மருமக சந்தோஷம் பையனுக்கு முக்கியம், பையன் சந்தோஷம் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி இருபதாயிரம் ரூபாவை எண்ணி கொடுத்தாங்க.
மேடம், அடுத்த மாசம் கூட வாங்க மேடம், ஏதாவது டிஸ்கவுண்ட் தரேன்.
இங்க வராம வேற எங்க வரப் போற ராஜு? பையன்கிட்ட பொருள கொடுத்து அனுப்புங்க. வீட்ல மருமக இருப்பா. நான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்க போறேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க சாரதா. ஷாம்பு, ஹேர் ஆயில் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு செல்லப்பா ஸ்கூட்டியை எடுத்துக்கிட்டு சாரதாவோட வீட்டுக்கு வேகமா போனான். ஒரு நாள் சாரதா உட்கார்ந்து பயங்கரமா யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அங்க பிரசாத் வந்தாரு.
ஏம்மா, என்னாச்சு? இவ்ளோ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கியே?
மருமகளோட நீண்ட கூந்தலுக்கு மாசா மாசம் இருபதாயிரம் ரூபாய் செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, மருமகளோட முடி எவ்ளோ நீளம் எவ்ளோ ஸ்ட்ராங்குன்னு நான் பார்க்கணும்னு விருப்பப்படுறேன். அது எப்படின்னு யோசிக்கிறேன். அது எப்படின்னு ஒரு ஐடியா கொடுங்களேன்
இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான ஐடியாலாம் உனக்கு தான் வரும். எனக்கு அதெல்லாம் வராது. ஆமா, அவ முடிய நீ ஏன் பரிசோதனை பண்ணணும்னு நினைக்கிற? அவ இதெல்லாம் கேட்டா எவ்ளோ கஷ்டப்படுவா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மருமக Anamika அந்த இடத்துக்கு வந்தா. அத்தை உங்ககிட்ட பேசினத நான் கேட்டுட்டேன் மாமா.
அது இல்ல மருமகளே, உன் மாமியார் ஏதோ தமாஷா பேசுனாம்மா.
தமாஷுக்கெல்லாம் இல்ல மருமகளே, நிஜமாதான் சொல்றேன். இப்ப உன்கிட்டயும் சொல்றேன், உன் நீளமான கூந்தல் எவ்ளோ நீளத்துக்கு இருக்கு, எவ்ளோ வலிமையா இருக்குன்னு பார்க்கணும்னு நான் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தேன். இதுல என்ன இருக்கு அத்த? வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி வெளியில இருந்த மரத்துக்கிட்ட வந்தா. பின்னாடியே பிரசாதும் சாரதாவும் கூட வந்தாங்க. Anamika அந்த மரத்துக்கு கொஞ்ச தூரத்துல நாற்காலிய போட்டு உக்காந்தா. அத்த, நான் இங்கேயே உக்காந்துருக்கேன். என்னோட நீண்ட முடி அந்த மரம் வரைக்கும் வரும். என் முடிய இழுத்து அந்த மரத்துல கட்டுனதுக்கு அப்புறம் வாஷிங் மிஷின்ல இருக்க துணிய கொண்டு வந்து போடுங்க. அப்போ உங்களுக்கு என்னோட முடி எவ்ளோ நீளம்ங்கிற விஷயம் உங்களுக்கு புரியும். எவ்ளோ ஸ்ட்ராங்குங்கிறது கூட உங்களுக்கு தெரிஞ்சிரும். என்ன சொல்றீங்க மாமா?
உன் யோசனை நல்லா தான் இருக்கு. ஆனா ஒண்ணு, முடிய மரத்துல கட்டுனா உனக்கு வலிக்காதாம்மா? இந்த வேலையெல்லாம் வேண்டாம்மா. பையனுக்கு இதெல்லாம் தெரிஞ்சா கவலைப்படுவான்.
ஒன்னும் ஆகாது மாமா, நான் அவர்கிட்ட சொல்ல மாட்டேன். நீங்களும் எதுவும் சொல்லாதீங்க. அத்த, என்னோட நீண்ட முடிய அந்த மரத்துல கட்டுங்க, துணிய கொண்டு வந்து போடுங்க. சரி மருமகளே அப்படின்னு Anamika பாத்துக்கிட்டு இருக்கும்போதே அவளோட நீண்ட முடிய மரத்துல கொண்டு வந்து கட்டுனாங்க சாரதா. அதுக்கப்புறம் நனைஞ்ச துணியெல்லாம் கொண்டு வந்து போட்டாங்க. மருமகளோட நீண்ட முடி பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. அவளுக்கு எதுவுமே ஆகல. தினந்தோறும் இப்படி தன்னோட மருமகளோட கூந்தல இந்த மாதிரி விஷயத்துக்கு பயன்படுத்துறத நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. இந்த விதமா தன்னோட மருமக Anamika தன்னோட நீண்ட கூந்தலுக்கு எவ்ளோ செலவு பண்ணாலும் ஒரு பக்கம் கவலை இருந்தாலும் இன்னொரு பக்கம் தன்னோட மருமக முடியால பயனும் இருக்கு, வலிமையாவும் இருக்கு அப்படின்னு நினைச்சு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்டயும் அவ முடிய பத்தி ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி எப்பவுமே சாரதா மருமக எவ்ளோ செலவு பண்ணாலும் அத குறைச்சுக்கோ அப்படின்னு சொன்னதும் கிடையாது, பையன்கிட்ட அத குறையா சொன்னதும் கிடையாது.
சாயந்தர வேளை ஆனதும் ரமேஷ் தலை மேல ஒரு தர்பூசணி பழத்தை வச்சுக்கிட்டு ஒத்தையடி பாதையில வேக வேகமா நடந்து மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு இருந்தான்.
நான் வீட்டுக்கு போறதுக்குள்ள எங்க அம்மா வந்துரக் கூடாது. Anamika இந்த பழத்த சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் எங்க அம்மா வந்துரவே கூடாது. அப்படி வந்துட்டாங்கன்னா முடிஞ்சுது.
அப்படின்னு நினைச்சு போய்கிட்டு இருந்தான். அதே நேரத்துல தீனி பண்டாரம் Anamika வாசல்ல நின்னுக்கிட்டு ஆசை ஆசையா எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தா. ஒரு பக்கம் இருட்டிட்டு வருது, இன்னொரு பக்கம் அத்தை வர நேரமாச்சு. இவர் வேலைக்கு போனவரை இன்னும் காணுமே. சாப்பிட ஏதாவது வேணுமே. அத்தை வர்றதுக்குள்ள அவரு கொண்டு வந்தாருன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு பாக்குறேன். அத்தை வந்துட்டா என்ன பாத்துட்டே இருப்பாங்க. அவங்க எதிர்ல என்னால எதுவும் சாப்பிட முடியாது. அவருக்கு ஃபோன் பண்ணி பாக்கலாமா அப்படின்னு நினைச்சு Anamika ரமேஷ்க்கு கால் பண்ணா. ரமேஷ் வேக வேகமா நடந்துகிட்டே ஃபோன் பேசினான்.
அடியே தீனி பண்டாரம், என் உயிர போட்டு இப்படி வாங்குறியே. பெரிய தர்பூசணி பழத்த திருடி உனக்காக எடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன்.
அப்படின்னு சொன்ன உடனேயே Anamika சந்தோஷப்பட்டா. என்னது, எனக்காக பெரிய தர்பூசணி பழத்தை திருடி கொண்டு வரீங்களா? பரவாயில்லையேங்க, சீக்கிரமா வீட்டுக்கு வாங்க. இன்னும் அத்தை கூட வீட்டுக்கு வரல. நீங்க சீக்கிரம் வந்தீங்கன்னா நான் வேக வேகமா பழத்தை சாப்பிட்டு முடிச்சிருவேன். அத்தை மட்டும் வந்துட்டாங்கன்னா அத பார்த்து என்ன பயங்கரமா திட்டுவாங்க. ஆமா, இப்ப எங்க இருக்கீங்க?
இப்பதான் நிலத்த தாண்டி மண் பாதையில வந்துகிட்டு இருக்கேன்.
இன்னும் அவ்ளோ தூரத்துல இருக்கீங்களா? பின்னாடி நாய் துரத்துதுன்னு நினைச்சுக்கிட்டு இன்னும் வேகமா வீட்டுக்கு ஓடி வாங்க.
நீயும் உன் யோசனையும். முதல்ல ஃபோன வையு. நான் எப்படியாவது அம்மா வர்றதுக்குள்ள வீட்டுக்கு வரேன். நீயும் பழத்த தின்னு.
அப்படின்னு சொல்லி போனை வச்சான். தலையில இருந்த தர்பூசணியோட வேக வேகமா நடந்து வந்துகிட்டு இருந்தான். வீட்டு வாசல்ல Anamika ஆசை ஆசையா எதிர்பார்த்துக்கிட்டு ரோட்டையே பாத்துக்கிட்டு இருந்தா. சரியா அப்பதான் வெளியில இருந்து மாமியார் சாரதா வந்தாங்க. Anamika வ பார்த்தாங்க. அடியே மருமகளே Anamika, உனக்காக இன்னைக்கு நான் பஜார்ல இருந்து சாப்பிட எதுவும் வாங்கிட்டு வரல. என்னை எதிர்பார்த்து நின்னது போதும், வீட்டுக்குள்ள வா போலாம். இப்படி சொன்னா எப்படி அத்த? உங்களுக்கு தான் தெரியும்ல எனக்கு சாப்பிட ஏதாவது வேணும். நீங்க எனக்காக ஏதாவது வாங்கிட்டு வருவீங்கன்னு பார்த்தா இப்ப எனக்கு ஏதாச்சும் ஒண்ணு வேணுமே. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, வீட்டுக்குள்ள வா, வேலை இருக்கு. இருட்டாயிடுச்சு, வேலைக்கு போன உன் மாமனாரும் புள்ளையும் வந்துருவாங்க, சமையல் செய்யணும், உள்ள நடந்து போ. மன்னிச்சிருங்க அத்த, நீங்க சாப்பிட ஏதாவது கொடுத்தாதான் நான் வருவேன். பரவாயில்ல, நீ வராம இருக்கறதே நல்லது. இங்கே இரு. வழியில வந்துட்டு போயிட்டு இருக்க மாடு ஆடு இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இரு. எத்தனை வந்துகிட்டு இருக்கு எத்தனை போய்கிட்டு இருக்குன்னு எண்ணிக்கிட்டு இரு. அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து சொல்லு, யார்கிட்ட எத்தனை ஆடு இருக்கு யார்கிட்ட எத்தனை மாடு இருக்குன்னு சொல்லு, சரியா? அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வேகமா வீட்டுக்குள்ள போனாங்க. Anamika வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு வாசலையே பாத்துக்கிட்டு இருந்தா. ரமேஷ் பெரிய தர்பூசணி பழத்தை எடுத்துக்கிட்டு வேகமா வந்துகிட்டு இருந்தான். ரமேஷ் தலை மேல இருந்த பெரிய தர்பூசணிய Anamika பார்த்தா. Anamika அத பார்த்ததும் ஜொல்லு விட ஆரம்பிச்சிட்டா. Anamika அந்த பழத்தை எடுத்துக்கிட்டு யார்கிட்டயும் சொல்லிக்காம வேகமா அவளோட ரூமுக்குள்ளார போனா. பெட்ல உட்காந்துக்கிட்டு தர்பூசணி பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா.
சாரதா கிச்சன்ல சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேலைய முடிச்சிட்டு பிரசாத் வீட்டுக்கு வந்து நாற்காலியில உட்கார்ந்தாரு.
சாரதா, கொஞ்சம் தண்ணி குடு.
அந்த வாசல்ல தீனி பண்டார மருமக நிக்கிறா பாருங்க, அவகிட்ட சொல்லுங்க, தண்ணிய கொண்டு வந்து தருவா.
தீனி பண்டார மருமகளா? இங்க இல்லையே, இங்க Anamika இல்லையேம்மா.
அப்படின்னா இருங்க, நானே தண்ணிய கொண்டு வந்து குடுக்கறேன் அப்படின்னு சொல்லி சாரதா தண்ணிய கொண்டு வந்து பிரசாத் கிட்ட கொடுத்தாங்க. பிரசாத் அதை குடிச்சாரு. அந்த நேரத்துல சாரதா வாசல பார்த்தாங்க. அந்த இடத்துல தன்னோட தீனி பண்டார மருமகளை காணோம். யாராவது சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு போயிருப்பாங்க, பின்னாடியே போயிருப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அவங்க ரூம்ல இருந்து ரமேஷ் வர்றத பார்த்தாங்க. ஏண்டா ரமேஷா, எப்ப நீ வீட்டுக்கு வந்த?
கொஞ்ச நேரம் ஆகுதுமா, கால் வலிச்சுது, அதான் கொஞ்ச நேரம் படுத்துட்டேன்.
சரிடா, நீ Anamika வை எங்கேயாவது பாத்தியா?
இல்லம்மா, Anamika வீட்ல இல்லையா?
நான் வரும்போது வாசல்ல நின்னுட்டு இருந்தா, அங்கேயே நில்லுடிமான்னு சொல்லிட்டு நான் சமைக்கிறதுக்கு வந்துட்டேன்.
ஏதாவது சாப்பிட கிடைச்சிருக்கும், அது சாப்பிட போயிட்டு இருப்பா. சரி, அவளை விடுங்கம்மா. அவளை பத்தி இப்ப நம்ம எதுக்கு பேசி நேரத்தை வீணாக்கிக்கிட்டு? விநாயகர் சதுர்த்தி வருதுல்ல, என்ன பண்றது அந்த விஷயத்த பத்தி பேசலாம்.
இதுல பேசுறதுக்கு என்னடா இருக்கு? ஒரு ஒரு வருஷமும் என்ன பண்ணுவோமோ அதையே இந்த வருஷம் பண்ணுவோம். மண் விநாயகரை வாங்குவோம், அவருக்கு செய்ய வேண்டிய நைவேத்தியம் எல்லாத்தையும் செஞ்சு வைப்போம் அப்படின்னு சாரதா சொன்னதும் உள்ள தர்பூசணி பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த Anamika கையில தர்பூசணி பழத்தோட அவங்க கிட்ட வந்து சந்தோஷமா, நைவேத்தியமா எங்க இருக்கு அத்த? சொல்லுங்க. நைவேத்தியம் ரொம்ப நல்லா இருக்கும் அத்த, சொல்லுங்க அத்த, பிரசாதத்தை எங்க வச்சிருக்கீங்க? அப்படி சொல்லிக்கிட்டு இருந்த Anamika வை பார்த்து பிரசாத் சாரதா சிரிச்சாங்க. ரமேஷ் என்னடானா தப்பு செஞ்ச மாதிரி தலகுனிஞ்சு நின்னான். இன்னும் செய்யலடிமா, விநாயகர் வீட்டுக்கு வருவார் இல்லையா, அப்ப நம்ம அதையெல்லாம் செய்வோம், பொறுமையா இரு, அது வரைக்கும் தர்பூசணி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டாங்க. இப்படியே நாட்கள் போச்சு. விநாயகர் சதுர்த்தி நாள் வந்தது. மாமியாரும் மருமகளும் வீட்டு வாசல்ல மாவிலை தோரணம் சாமந்தி மாலைய போட்டாங்க. அத்த, மாமாவும் அவரும் விநாயகர் வாங்கறதுக்காக போயிருக்காங்கல்ல, நீங்க இன்னும் பிள்ளையாருக்கு பிடிச்ச பலகாரம் பிரசாதம்லாம் செய்யல? செஞ்சா என்ன ஆகும்னு எனக்கு தெரியும், அதான் இன்னும் செய்யலமா. அப்பாவும் புள்ளையும் விநாயகரை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா உன் கையையும் காலையும் கட்டி போட்டுட்டு அப்போ விநாயகருக்கு பிடிச்ச பலகாரம் ஸ்வீட் எல்லாம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பிரசாதும் ரமேஷும் பஜார்ல இருந்து களிமண் விநாயகரை வாங்கிட்டு வந்தாங்க. அன்னைக்கு சாயந்தரம் வீட்ல ஒரு இடத்துல விநாயகரை வச்சு அவர் முன்னாடி பிரசாத், ரமேஷ், சாரதா எல்லாரும் உட்கார்ந்திருந்தாங்க. Anamika மட்டும் ரூம்ல இருந்தா. ஜன்னல் வழியா விநாயகரை பாத்துக்கிட்டே இருந்தா. விநாயகர் முன்னாடி விளக்கேத்துனாங்க, தேங்காவை உடைச்சு வச்சாங்க, பிரசாதம் பலகாரம் எல்லாம் வச்சாங்க.
அத பார்த்ததுமே Anamika வாயிலிருந்து ஜொல்லு ஊத்த ஆரம்பிச்சிருச்சு. மாமியார் கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டு இருந்தா. அத்த, என்ன ரூம்ல இருந்து வெளியில விடுங்க. கடவுள் கிட்ட இருக்கிற பிரசாதம் நைவேத்தியத்தெல்லாம் சாப்பிட மாட்டேன். என்ன நம்புங்க, நான் கெஞ்சி கேக்குறேன். நான் நம்ப மாட்டேன்டிமா. உன் தீனி பண்டார வியாதிய பத்தி எனக்கு நல்லா தெரியும். நீ அந்த ரூம்ல தான் இருக்கணும். இரு.
வர விடு சாரதா, நம்ம தானே இருக்கோம். மருமகள வர விடு. நம்ம இங்க தானே இருக்கோம். எதுவும் சாப்பிட மாட்டா. ஆமாமா, அவளுக்கு தீனி பண்டார வியாதி இருக்கு. ஆனா கடவுள்கிட்ட வச்சதையெல்லாம் திருடி சாப்பிடுவான்னு தோணலம்மா.
அப்படின்னு சொன்னதும் சாரதா போய் Anamika கதவை திறந்து விட்டு அவங்களோட உட்கார வச்சாங்க விநாயகர் முன்னாடி. எல்லாரும் கண்ண மூடி கடவுளை வேண்டிப்போம் அப்படின்னு சொன்னதும் எல்லாரும் கண்ண மூடி கடவுள் விநாயகரை பார்த்து இந்த உலகத்தையும் எங்களையும் நல்லபடியா காப்பாத்துன்னு வேண்டிக்கிட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க முன்னாடி இருந்த மண் விநாயகர் மாயமாகி நிஜ விநாயகர் பிரத்யக்ஷயானாரு. அங்க இருந்த பிரசாதங்கள் பலகாரங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
அடடே, எல்லாமே எனக்கு பிடித்த பலகாரங்கள், பிரசாதம் கூட இருக்கே. இப்போ தாமதிக்காம மொத்தத்தையும் சாப்பிடலாம்.
அப்படின்னு விநாயகர் பலகாரம் நைவேத்தியம் எல்லாத்தையும் சாப்பிட்டாரு. Anamika அத கண்ண திறந்து பார்த்தா. விநாயகர் எதிர்ல உட்கார்ந்து பலகாரம் நைவேத்தியம்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஆச்சரியத்தோடவும் சந்தோஷத்தோடவும் Anamika விநாயகரையே பாத்துக்கிட்டு இருந்தா.
பாத்துட்டியா Anamika?
பாத்துட்டு சுவாமி.
எனக்காக வச்ச நைவேத்தியங்களை நான் சாப்பிடுறதுல ஒரு தப்பும் இல்லையே, என்ன சொல்ற?
ஆமா புள்ளையாரப்பா, இருந்தாலும் எனக்கு ஒரு விண்ணப்பம் இருக்கு.
உன்னோட கோரிக்கை என்னன்னு எனக்கு தெரியும் Anamika. பலகாரங்கள் பிரசாதங்கள்ல உனக்கும் கொஞ்சத்தை வைக்கிறேன், அத நீ சாப்பிடலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிட்டான். விநாயகர் சொன்ன மாதிரியே Anamikaவுக்காக கொஞ்சம் பலகாரங்கள் நைவேத்தியங்களை மிச்சம் வச்சாரு. எல்லாரும் கண்ணை திறந்து பார்த்தாங்க. கடவுள் முன்னாடி வச்சிருந்த நைவேத்தியம் பலகாரங்கள்ல கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. அத பார்த்ததும் மாமியார் சாரதாவுக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. உடனே Anamikaவை பார்த்தாங்க. அத்த, இதெல்லாம் நான் சாப்பிடல, என்ன நம்புங்க. அந்த விநாயகரே வந்து அவருக்கு வச்ச பிரசாதம் நைவேத்தியத்தெல்லாம் சாப்பிட்டாரு. வாய மூடு. உன் தீனி பண்டார குணத்தை பத்தி தெரியாதா? நீ தின்னுட்டு அவர் மேல பழிய போடுறியா? இந்த காலத்துல கடவுள் நேர்ல வராரா? வேண்டாம் அத்த, அடிக்காதீங்க அத்த, நான் சொல்றத கேளுங்க. அந்த பிரசாதங்களை நான் சாப்பிடவே இல்ல.
Anamika, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைக்கவே இல்ல. ச்சே, என்ன மருமகளே இது? சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு ஒத்துக்கோயேன். இந்த நல்ல நாள்ல எதுக்கு சண்டை?
இல்ல மாமா, நான் சாப்பிடவே இல்ல. நிஜத்தை தான் சொல்றேன் அத்த. விநாயகரே வந்து இத சாப்பிட்டாரு, என்ன நம்புங்க அப்படின்னு சொல்லி விநாயகரை வேண்டிக்கிட்டான். உடனே விநாயகர் நேர்ல மறுபடியும் வந்து உட்கார்ந்திருந்தாரு.
சாரதா, பிரசாத், ரமேஷ், Anamika சொல்றது நிஜம்தான். நான் தான் பிரசாதங்களையும் பலகாரங்களையும் சாப்பிட்டேன். வேணும்னா என்னுடைய கைகளை பாருங்க.
அப்படின்னு சொல்லி விநாயகர் கைய காமிச்சாரு. எல்லாரும் அவரோட கைய பார்த்து இது நிஜம்தான்னு நம்புனாங்க.
இப்போதிலிருந்து அனாமிகாவிற்கு இந்த வியாதி இருக்காது. நீங்களும் உங்க குடும்பமும் சந்தோஷமா இருங்க. என் ஆசீர்வாதம் என்னைக்கும் இருக்கும்.
அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் மாயமாயிட்டாரு. அத பார்த்து அந்த குடும்பமே ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.